Hello friends, welcome to RR சமையல். சுண்டைக்காயில் புளிக்குழம்பு சாம்பார்னு சொல்லி எல்லாம் தான் செஞ்சுருப்போம். ஆனால் குழந்தைங்க அதை சாப்பிட மாட்டாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது காயின்னு சாப்பிட மாட்டாங்க. சட்னி அரைச்சி கொடுக்கும்போது அது என்னன்னே தெரியாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி தோசையாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் ரெண்டு சேர்த்தே சாப்பிடுவாங்க. பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். சாதத்தோடையும் இதை சாப்பிட்லாம். வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பேன் வச்சுருக்கேன். பேன் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி சுண்டைக்காய் எடுத்து அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் வதக்கும் போது விதையெல்லாம் கொஞ்சம் தெரிக்குங்க. பார்த்து கொஞ்சம் ஸ்லோலே வச்சு வதக்கிக்குங்க. அப்படியே இப்படி வதக்கிட்டு சேர்க்கும்போது கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. அதனால தான் இப்படி வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். நிறைய பேர் இதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் தட்டி எடுத்துருவாங்க. ஆனால் இந்த விதையில தாங்க நிறைய மருத்துவ குணமெல்லாம் இருக்குது. இந்த விதையோடு சேர்க்கும் போது தான் அது முழு பலனும் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ இந்த சுண்டைக்காயெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கின சுண்டைக்காய்ங்கெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ பேனில் மறுபடியும் எண்ணெய் ஊற்றி இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு, உங்களுக்கு வெள்ளை உளுந்தம்பருப்பு வேணாலும் அப்படியே போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. சட்னி நல்லா வாசமாக இருக்கும். கடுகு, கடுகு வெடிச்சிருச்சு. வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் வரமிளகா ஒரு கொஞ்சம் சின்ன மிளகாயாக இருக்கிறதுனால 6 மிளகாய் எடுத்திருக்கேன். பெரிய மிளகாயாக இருந்தால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க.
டாச்சி நேரம் வை.
பூண்டு பல் 4, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க.
வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து வதக்கலாம். உப்பு சேர்க்கும் போதெல்லாம் கையில் சேருங்க. உப்புங்கிறது மகாலட்சுமிக்கு சமம்னு சொல்லுவாங்க. நம்ம கையளவில் போட்டு பழக்கிட்டோம்னா கையளவே கரெக்டாக இருக்குங்க. எல்லாத்துக்கும் தூள் உப்பே சேர்க்காம கல் உப்பும் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கலாம்.
கேஸு சவுண்டு கேட்குது.
எங்கெல்லாம் வதங்குற வரைக்கும் ரொம்ப கருப்பாகும்னு வரமிளகாயும் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ சுண்டக்காய் வதக்கினதையும் வரமிளகாயும் சேர்த்து ஒன்றாவே சேர்த்து எல்லாத்தையும் வதக்கலாம். நீங்கள் இதில் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போதைக்கு சேர்க்கும் போதே தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படியே நான் தேங்காய் சேர்க்காம தான் அரைக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு புளிக்குழம்பாவோ வேறு ஏதாவது விதத்தில் சுண்டைக்காயை சமைச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி சட்னி அரைச்சி கொடுத்துட்டா அவங்களுக்கு என்ன சட்னின்னே தெரியாது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம சொன்னால் தான் தெரியும் அவங்களுக்கு சுண்டைக்காய் சட்னின்னு சொன்னால் தான் தெரியும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ சட்னி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். ஆறினோடனே அரைச்சிக்கலாம்.
சட்னியை நைஸாக அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்தம் பருப்பு, கடுகு, வர மிளகா, கருவேப்பிலை எல்லாம் வச்சு தாளிப்பு கொடுத்துருக்குறேன். இது தோசை, இட்லி, சாதம் எல்லாத்தோடையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.